காகத்வச்சாய வித்மகி கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதகா. அதாவது பொதுவா திங்கட்கிழமையில சனி பகவானை பத்தி தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம் இல்லையா? ஏறத்தாழ இப்ப தொடர்ந்து ஒரு 4 வாரமா பார்த்திருப்பீங்க. ஏழரை சனியை பத்தி பேசியிருந்தேன். அஷ்டம சனி, அர்த்த அஷ்டம சனி, கண்ட சனியை பத்தி எல்லாம் பேசியிருந்தோம். இந்த வாரமும் சனியோட டாபிக் தான். திங்கட்கிழமை சனியோட டாபிக் தான். 12 ராசிக்கு நம்ம சொல்லணும் இல்லையா? அதனால எல்லாருக்குமே சொல்லுவோம். இதுலயே வந்து ஒருத்தவங்களுக்கு சொல்லி ஒருத்தவங்களுக்கு சொல்லாம இருக்கிறோம். சரிங்க, எல்லாருக்கும் சொல்லுவோம்னா இது என்ன சொல்ல போறீங்க, இப்போ யாருக்கு சொல்ல போறீங்கன்னு கேக்குறீங்களா? ரொம்ப சிம்பிள். ஏழரை சனியில இந்த பாதிப்பு பாதிப்புன்னு சொல்றாங்க. ஏழரை சனி நடக்கிறவங்களுக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் பீதியா இருக்கு. நீங்க சென்ற பதிவுல மேஷத்திற்கு ஏழரை சனி ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா அதுக்கான உரிய விளக்கத்தை கொடுத்திருந்தீங்க. எங்களுக்கு அது சந்தோஷம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி உங்க எல்லாருக்கும். இந்த வருஷம் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அதே ஏழரை சனியை பத்தி தான் பேச போறோம். ஆனா மேஷத்துக்கு இல்லை, ஒட்டுமொத்த அத்தனை பேருக்கும் ஏழரை சனியை பத்தி பேச போறோம். ஏழரை சனி வந்தா என்ன பிரச்சனையை கொடுக்கும்? ஏழரை சனி உண்மையிலேயே பிரச்சனையா? அதை விட முக்கிய நேரம் 7.5 வருஷமும் பிரச்சனையா? இதுதான் நம்ம கவனமா பார்க்கணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏழரை சனி என்னையெல்லாம் ஒண்ணுமே பண்ணலப்பா, சும்மா கப்ஸா விட்டுக்கிட்டு இருக்கிறாங்கப்பா அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. எனக்கு கூட தான் ஏழரை சனி நடக்குது, எனக்கு என்ன கெட்டதா பண்ணுது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. இப்போ இந்த ஏழரை சனியை கண்டு பயப்படுறவங்களுக்கு ஒரு விதத்துல நிம்மதி இருக்கும். உங்களுக்கெல்லாம் ஒண்ணும் பண்ணலையா, சரி சரி அப்ப நமக்கு ஒண்ணும் பண்ணாது அப்படின்னு. அப்படி கேட்டுக்கிட்டு இந்த பக்கம் வரும்போது ஒருத்தர் சொல்லுவாரு, என்ன நடுத்தர நிப்பாட்டிட்டாங்க அந்த சனின்னு. ஏங்க அப்படின்னு, ஏழரை சனி எப்பதாங்க கடந்தேன் அப்படின்னுவார். நமக்கு அப்படியே தூக்கி வாரி போடும். என்னடா ஏழரை சனியிலிருந்து விலகிட்டோமேன்னு நினைச்சு ஒருத்தர் 2 பேர் சொன்னா அதை நினைச்சு நிம்மதின்னு நினைச்சோம், இப்படி சொல்றாரு மனுஷன். அடுத்த வரி தெருவுல போனோம்னா அடுத்த 2 பேர் சொல்லுவாங்க, ஏழரை சனி மாரி ஒரு மோசமான நாள் கிடையாதுன்னு. அப்ப மெஜாரிட்டி பீப்புள் என்ன பண்ணுவாங்க, ஏழரை சனியை பத்தி அதிகமா பேசும்போது நமக்கு புலி கரைச்சிரும். இப்போ குழப்பம் வருது இல்லைங்களா? ஏழரை சனினா அப்ப உண்மையிலேயே ஏழரை சனி கெட்டதா? அது ஏழரை சனி எப்படி ஹேண்டில் பண்றது? ஏழரை சனி யாருக்கெல்லாம் வந்தா நல்லது, யாருக்கெல்லாம் வந்தா கெட்டது? இதை பத்தி நம்ம பிரீஃபா பார்த்து தானே ஆகணும். ஆமாங்க, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி நம்ம வைக்க வேணாமா? ஏழரை சனி உங்களுக்கு இருந்தா, ஏழரை சனி உங்களுக்கு வந்தா அது என்ன நிலையை நமக்கு கொடுக்கும், இதுதான் பேச போறோம். இப்போ ஏழரை சனி யாருக்கு? இங்க இருந்தே டாபிக் ஆரம்பிப்போம். எல்லா ராசிக்கும் ஏழரை சனி வரும். அது யாரும் நமக்கு எனக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாம் கிடையாது. புரியுதுங்களா? அப்ப இந்த இப்ப நடக்கிற ஏழரை சனி யாருக்கு? மீன ராசிக்கு ஏழரை சனி, கும்ப ராசிக்கு ஏழரை சனி, மகர ராசிக்கு ஏழரை சனி. மகரம், கும்பம், மீனம் இந்த மூணு ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி நடக்குது. இப்ப என்ன பண்ண போறோம், இந்த ஏழரை சனியை என்ன பேஸ்ல பார்க்கலான்னு பார்ப்போம். நம்ம எல்லாரும் ராசியை மட்டும்தான் ஞாபகத்துல வச்சுக்கிட்டு இருக்கோம். அதனாலதான் ஏழரை வருஷமும் நம்ம மனசு கஷ்டப்படுது. ஏழரை வருஷமும் நம்ம மனசு கஷ்டப்படுது. ஆஹா, ஏழரை சனி வந்துருச்சு. அதை விட நம்ம பக்கத்துல உள்ளவங்க நம்ம ரொம்ப காயப்படுத்திடுறாங்க. அதை விட நம்ம ஏதாவது ஒண்ணு கேட்கலான்னு போனா கேட்க சொல்லக்கூடியவங்க அதை விட காயப்படுத்திடுறாங்க. எவ்வளவுதான் காயத்தை தாங்கிறது இல்லையா? இப்படிதானே மனசு தோணும். ஐயா எனக்கு நம்பிக்கை வரும்னு நினைச்சோம்னா அதை வரவிடாம எப்படி தடுக்கணும்? சில வீடுகள்லாம் வீட்டு வாசல்ல செடி வைப்பாங்க. எங்கே இருந்துதான் அந்த மாடும் ஆடும் வந்து திங்கிதுன்னே தெரியாது, தின்னுட்டு போயிடும். செடியை வளரவே விடாது. இதே மாதிரிதான் இந்த ஏழரை சனி நல்லது கொடுக்குன்னு யாராவது நினைச்சா ஒருத்தவங்க வந்து அங்கேருந்து கெட்டதை கொடுக்குன்னு சொல்லிட்டு போகும்போது அவங்க நம்பிக்கை அங்கேயே போயிடும். ஃபர்ஸ்ட் நல்லா தெரிஞ்சுக்கிங்க, ஏழரை சனி ஏழரை வருஷமும் நமக்கு கெடுதலை கொடுக்காது. இது முதல் விஷயம். ஏழரை சனி ஏழரை வருஷமும் கெடுதலை கொடுக்காது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இவ்வளவுதான் செய்தி. ஓகேவா? இப்போ இன்னும் கொஞ்சம் நம்ம பிரீஃபா உங்களுக்கு புரியுற மாதிரி உள்ள போயிடுவோம். இப்போ மகர ராசிக்கு ஏழரை சனி நடக்குது. அடுத்தது கும்பம், மீனம். இப்போ மூணு ராசிக்காரர்களை வச்சுதான் நம்ம பேச முடியும். ஏன்னா அடுத்தது தான் நம்ம மற்றவங்களை பத்தி பேசலாம். இப்ப மகரத்துல சனி இருக்காரா இப்போ டுடே அப்படின்னா இல்ல. மகரத்திற்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. சனியோடைய தாக்கம் இருக்கு. ஒரு கார் ஆக்சிடென்ட், டூ வீலர் ஆக்சிடென்ட், ஒரு மனசுக்கு பெரிய காயம், அது மாதிரி நடந்துருச்சுன்னா அந்த வடுவிலேருந்து நம்ம மாறுறதுக்கு ஒரு 2 வருஷம் ஆகும் தெரியுமா? நம்ம வீட்டுல ஒரு இழப்பு நடந்துருச்சுன்னா அதுலேருந்து மீறுவதற்கு நமக்கு ஒரு 2.5 வருஷம் ஆகும் தெரியுமா?
இதுதானே உண்மை. That's all, அவ்வளவுதான். இப்ப மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனின்ற காயத்துல இருக்கிறாங்க. அப்படி என்ன காயத்தை தெரிஞ்சுது அப்படின்னு கூட கேட்கலாம், வாய்ப்பு இருக்குல்ல. முதல்ல இந்த மகர ராசியில இருக்கும்போது அங்க உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் 1 2 பாதம். இதை நல்லா தெரிஞ்சுக்கணும். எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு அதுக்குள்ள பாருங்க. 3 ராசிக்காரவங்க மட்டும் இல்ல, இந்த 3 ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரத்திற்கு நல்லா கவனிச்சீங்கன்னா 4 3 12 பேரை பாதிக்கும். சனி 12 பேரையும் துவம்சம் பண்றார். ஆமா, என்னங்க புதுசா கதை விடுறீங்க? 3 ராசினா 3 பேர் தானே, இது என்ன 12 பேருன்னு? இல்ல, மகர ராசினா அங்க 4 பேர் இருப்பாங்க. எப்படி போறாங்க அதை இன்னும் கொஞ்சம் உள்ள போய் பார்ப்போம். மகர ராசியில உத்திராட நட்சத்திரம் 1 2 3 4 பாதம் கொண்டு 4 பேர் இருப்பாங்க. அடுத்தது திருவோண நட்சத்திரம் 4 பேர், 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். அடுத்தது அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம். ஆக இந்த இடத்துக்குள்ள அடுத்த 10 பேர் சிக்கிறாங்க. 3 பேர் இருந்தோம், அப்புறமா 12 பேர் ஆனோம். அதாவது நட்சத்திர வாரியாக முதல்ல ராசி வாரியா 3, அடுத்து நட்சத்திர வாரியா 12 ஆனது. இப்ப பாகம் ரீதியாக ஒவ்வொரு ராசிக்கும் 10 பேர். அப்போ இவ்வளவு பேரையும் பாதிக்கும். இவ்வளவு பேரும் நம்ம முதல்ல தெம்பா இருக்கணும், பலமா இருக்கணும். இந்த ஏழரை சனி எந்த நேரத்தில் பாதிக்கும்னு தெரிஞ்சுக்கணும். இதுக்குதான் இப்ப இந்த பதிவு. இப்ப நல்லா கவனிங்க. கடந்த மகர ராசியில உத்திராடம் 1 2 3 4 பாதம், திருவோணத்துல 4 பாதம், அவிட்டத்துல 2 பாதம். இந்த 10 பேருக்கும் எப்படி பாதிச்சிருக்கும் அப்படின்னா, இந்த நட்சத்திரத்துக்கு இந்த பாதத்தில எப்ப சனி வந்து உட்காருகிறாரோ, இதான் ரொம்ப முக்கியம். திருவோண நட்சத்திரத்துல 3ஆம் பாதத்துல வந்து உட்கார்ந்து இருப்பார். 2.5 வருஷமும் உட்கார மாட்டார், 7.5 வருஷமும் உட்கார்ந்துருக்க மாட்டார், 6 மாசம் உட்காருவார். சில நல்ல மனுஷன் சில நேரத்துல நல்ல மூட்ல இருந்தாருன்னா 3.5 மாசத்துல கூட போயிடுவார். புரியுதுங்களா? அப்ப இந்த 4 to 6 மாசம் இந்த 3ஆம் பாதத்தில் இருந்தவர்கள் சட்டத்திற்கு புறம்பா நடக்கக்கூடாது. இந்த 4 மாத காலங்கள் ஒருத்தவங்கள்ட்ட கோல் மூட்டக்கூடாது. இன்னொருத்தவங்களை நம்ம வந்து அதாவது தவறான சிந்தனைகள் அந்த இடத்துல இருக்க வேண்டாம். அவ்வளவுதான்.
லீகல் தான் அங்க இருக்கணும். அது மாதிரி முடியாத காரியத்தை நான் பண்ற முயற்சின்னு பல பேருக்கு சவால் விட்டு செய்யக்கூடாது. இவ்வளவுதாங்க. ஏழை ஒண்ணும் இல்லை. ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்படுறாரு, நல்ல முன்னேற்றத்துக்கு வந்தாரு. திடீர்னு வந்து அவருக்கு ஒரு 1 கோடி ரூபாயில ஒரு சொத்து ஒண்ணு வருது. ஒருத்தவங்க வந்து விற்க வராங்க. அவர் உடனே ஆசைப்பட்டு சரி இது எப்படியும் போட்டுடலாம்னு அவரு ஒரு மனக்கணக்கை போட்டு எந்த யோஜனையும் இல்லாம டக்குன்னு அது கடன்ல போய் அதை வாங்குறாரு. 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்தை அவர் வாங்க மனசு அப்ப ஓகே பண்ணுனது. இவர் திருவோண நட்சத்திரம் 3ஆம் பாதம் எல்லாத்தையும் இழக்கிறாரு. மேக்சிமம் நிறைய சொத்துக்கள் அவர் பேங்க்ல போய் அடமானம் வைக்கிறார். ஒரு சொத்து வாங்க 8 சொத்து அடமானம் வைக்கிறார். இது நல்ல வளர்ச்சியா கெட்ட வளர்ச்சியா யோசிங்க. இது தெரிந்தே கிணத்துக்குள்ள உழுவுறது தானே. இது செய்யலாமா? இது வெளியில உள்ள எல்லாருக்கும் தெரியும். வெளியில உள்ளவங்கன்னா இந்த ராசிக்கு இல்லாம அப்பாற்பட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் இவர் பண்றது தப்புன்னு தெரியும். அந்த ராசிக்காரருக்கு மட்டும் தப்புன்னு தெரியாது. அங்கதான் நம்பிக்கை அதிகமா விளையாடும். இவ்வளவுதாங்க ஏழரை சனி, இவ்வளவுதான் ஏழரை சனி, வேற ஒண்ணுமே இல்லை. அப்போ உங்களுக்கு எப்ப ஏழரை சனி பாதிக்கும்? அந்த நட்சத்திரத்துல அந்த பாதத்தில் வரக்கூடிய அந்த நாட்கள் மட்டும்தான். முன்னாடி இருக்கிற பின்னாடி இருக்கிற அந்த 7.5 வருஷத்துல எங்கேயுமே பாதகம் வராது. இதை நல்லா தெரிஞ்சுக்கணும். பயத்திலேயே ஏழரை சனியை நம்ம ரொம்ப வீக் ஆயிடுறோம். பயத்திலேயே. முதல்ல பயப்படாதீங்க. அப்ப மகர ராசிக்கு இப்ப ஏழரை சனினால பாதிப்பு இல்லை. கடந்த ரணகாலம் இப்ப அவங்களுக்கு கொஞ்சம் சிரமத்தை கொடுக்குது. இப்ப அவங்கள பக்குவப்படுத்திருச்சு. இனிமேலும் அவங்க கெட்ட வழிக்கு போக மாட்டாங்க. அதாவது இனிமேல் யாரும் அவங்களை ஏமாத்த முடியாது. ரொம்ப கவனமா இருப்பாங்க. கும்பராசி ஆல்ரெடி இப்ப அப்படிதான் நடந்துகிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இதுல கும்பத்துல அவிட்டத்தை விட்டுட்டு போயிட்டாரு சனி. இப்ப சதயத்தை முடிச்சுட்டு பூரட்டாதிக்கு போயிட்டாரு. ஆனா திருப்பி நவம்பர்ல சதயத்துக்கு வருவாரு. சதயத்தையும் விட்டுட்டு பூரட்டாதிக்கு வந்துட்டாரு இப்போ. ஆனா இப்ப கிராசிங்ல பூரட்டாதியில தான் நடந்துகிட்டு இருக்காரு. ஒரு பொறுமையா நடக்கணும் அவரு. இந்த ராசியில 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதத்தை கடந்து இவர் உத்திரட்டாதிக்கு போகணும். அதுக்குள்ள இந்த வக்கர பயிற்சியில இருந்தாரு பாருங்க. அதனால இந்த ஆள் திருப்பி ஒரு தடவை சதயத்தை ஒரு தடவை எட்டி பார்த்துட்டு தான் திருப்பி வெளியில போவாரு. அப்ப என்ன பண்றாரு இவர்? அடுத்து உத்திரட்டாதியை பூரட்டாதியை கிராஸ் பண்றாரு. 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்துக்குள்ள போகும்போது மீனராசிக்கு கிராஸ் ஆயிடுவார். அப்ப கும்பராசிக்காரங்க ஹாப்பி ஆயிடலாம். இப்ப ஏறத்தாழ திருக்கணிதப்படி மார்ச் மாசம் வரும் 2025ல. சோ கும்பராசிக்காரவங்க ஹாப்பி.
ஆனா அவங்களுக்கு ஏற்பட்ட வலி, பெயின், அதுக்கு இனிமேல் பெயின் வருதுன்னா எதுக்கு? இனிமேல் நமக்கு வந்து எந்த கெட்டதும் வரக்கூடாதுன்னு தானே பெயின், நம்ம நல்லா போகணுங்கிறதுக்கு தான். அப்ப மகர ராசி டோட்டலி ரிலீஃப். இவ்வளவுதான் செய்தி, முடிஞ்சு போச்சு. இதுல ஏன் 7.5 வருஷமா நம்ம கஷ்டப்பட்டுட்டே இருப்பானே? மீனராசிக்காரங்களுக்கு இப்பயே கவலை வந்துருது. ஆகா ஏழரை சனி ஏழரை வரப்போறாரு, ஏழரை ஒண்ணும் பண்ண மாட்டாரு. நீங்க நல்லா தெரிஞ்சுக்கிங்க, ரேவதி நட்சத்திரம் 1 2 3 4 பாதம். ரேவதி நட்சத்திரமே சனியோட நட்சத்திரம் தான். உங்களை சுத்தமா ஒண்ணும் பண்ண மாட்டாரு, பயப்படாதீங்க. அதுல உங்களுக்கு 3ஆம் பாதம் வரும்போது கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துட்டு போங்க. உத்திரட்டாதி நட்சத்திரம் உங்களுக்கு 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 1ஆம் பாதம் இருக்கு. நீங்க அதுல எந்த பாதமோ அந்த பாதம் வரும்பொழுது கவனமா இருங்க, அவ்வளவுதான். உங்க ஜன்ம ஜாதகத்துல உங்க நட்சத்திரத்திற்கு எந்த பாதத்தில் நீங்கள் பிறந்தீர்களோ அந்த பாதம் வரும் பொழுது நீங்கள் கவனமாக இருந்தே தீரணும். அங்க எதுவும் ஆட முடியாது, அசைக்க முடியாது. உங்களை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஓகே, இவ்வளவுதான் ஏழரை சனி. இனிமேல்லாம் ஏழரை சனி பத்தி எங்கேயுமே பயமே இருக்கக்கூடாது. பயம் தேவையில்லை. ஏழரை சனி, அதுக்குதான் டைட்டிலே எப்படி கொடுத்துருக்கோம் தமிழ்ல, பயம் தேவையில்லை. ஏழரை சனி ஒரு மனிதனை ஏறுமுகத்துக்கு ஏற்படுத்தும். இது ஒன்றும் இறக்கு முகமே கிடையாது. பயத்திலேயே தான் சார் பல பேர் நம்ம வாழ்க்கையை மாத்திக்கிறோம். நம்புங்க, நல்லதே நடக்கும்.